வணக்கம் தமிழ் மக்களே. சமீபத்தில் அதிமுகவை சேர்ந்த திரு KA Sengottaiyan அவர்கள் தாவேக்கால சேர்ந்தார். அதற்கப்புறம் அவர் கூட சில பல அதிமுகவோட தலைவர்களும் வந்து தாவேக்கால சேர்ந்தாங்க. இப்போ தினம் செய்திகள்ல வந்துட்டு திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னிலையில் இவ்வளவு அதிமுக பேர் வந்து தாவேக்கால சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம திரு செங்கோட்டையன் அவர்களே என்ன சொல்றாருன்னா, இன்னும் சில தலைவர்கள் வருவார்கள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து செய்திகள் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதுல என்னோட கருத்து என்னன்னு சொன்னீங்கன்னா, ஊழலுக்கு எதிராக நாங்கள் ஒரு மாற்று கட்சி அப்படின்னு சொல்ற தவெக AIADMK இருந்துட்டு அதுல இருக்கிற தலைவர்களையும் நிர்வாகிகளையும் தங்களோட கட்சியில இணைச்சுக்கிறது எந்த விதத்துல ஒரு மாற்று அரசியல் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே புரியல. அதுவும் இல்லாம கொள்கை தலைவர்கள்ல திரு MGR அவர்களோ திரு ஜெயலலிதா அவர்களோ இவர்களுடைய கட்சி ஆரம்பிச்ச போது இல்லை. அதை விட்டுட்டு இன்னைக்கு AIADMK-வை குறி வச்சு திரு MGR அவர்கள் போல செயல்பாடுகளை செய்து AIADMK-வுடைய ஓட்டுக்களை பறிக்கிறதுக்கான இவங்க செய்யற முயற்சி எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாதம் அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. திரு செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு, இன்னும் AIADMK-லேருந்து நிறைய பேர் தாவேக்காக்கு வருவாங்கன்னு. அப்புறம் சில பேர் சொல்றாங்க, AIADMK-லேருந்து செங்கல் செங்கலா நாங்க பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலேருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, இவங்க செய்யற அரசியல் ஒரு மாற்று அரசியலும் கிடையாது, இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். கோடிக்கணக்கான தொண்டர்களால் வளர்க்கப்பட்ட கட்சி, பொன்மனச்செம்மல் திரு MGR அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவி திரு அம்மா அவர்களால் வழிநடத்தப்பட்ட ஒரு கட்சியை இன்னைக்கு எந்த காரணத்துக்காகவோ அல்லது தன்னோட சுய லாபத்துக்காகவோ அந்த கட்சியை அழிக்க போறதா நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறது யார் சொல்லி செய்றீங்க அப்படிங்கிறது புரியல. ஆனா நீங்க செய்யறது சரியில்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு புரியுது. இத அந்த பொன்மனச் செம்மலோ இல்ல புரட்சி தலைவி அவர்களோ சத்தியமா ஏத்துக்கவே மாட்டாங்க. நன்றி மக்களே.